மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். விநாயகம்பட்டில் ரூபாய் அறுபது லட்சம் செலவில் சமுதாய நலக்கூடம் மேம்படுத்தும் பணி அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டில் ரூபாய் அறுபது லட்சம் செலவில் சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்தும் பணியை அங்காளன் எம்எல்ஏ நேற்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நிதியின் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டுப்பேட்டில் ரூபாய் அறுபது லட்சம் செலவில் சமுதாய நலக்கூடத்தை மேம்படுத்துதல், முதல் தளம் மற்றும் சுற்றுமதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நேற்று நடந்தது. விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் வே எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் கி மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் சி மனோகரன், ஒப்பந்ததாரர்கள் எம் தனசேகர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.